பிரபஞ்சம் சிம்மராசி நேயர்களுக்காக இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்க பார்த்தா, வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், என்னங்க பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா?
போறாங்க பார்த்துடலாங்களா?
நிறைய பேர் வேற வேற வேலை நடக்கிறதுனால சீரியஸாக போயிடுது.
கவனிச்சுக்கோங்க.
ஆனால் நம்ம விளையாட்டுங்கிறது சீரியஸாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான அதுக்கான சமுதாயம்னு கேட்குறீங்களா?
மாடல் என்ன தெரியுங்களா?
நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் டிஸ்ட்ராக்டடாக உங்களோட லைஃப் இருந்திருக்கலாம், ப்ராப்ளம் பல இடத்துல வந்துருக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் விஷயமாவோ இல்லை வேலை விஷயமாவோ இல்லை குடும்ப சூழ்நிலை விஷயமோ ஏதோ பண்ணுறீங்க, ஏதோ நல்ல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாழ்க வளமுடன்.
அந்த மாதிரிலாம்.
என்னோட பேர் ஹீலர் கோபி சரவணன். நம்ம டேரட் கார்டு பற்றி நிறைய விஷயம் பார்த்துக்கிட்டு வரோம். டேரட் கார்டு மூலியமாக ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன செய்யணும், அவங்க அவங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். பிரபஞ்ச சக்தியை நம்ம ரிசீவ் பண்ணி அந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட கனெக்ட் பண்ணி ஒரு ஒரு டேரட் கார்டுக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம நார்மல் டேரட் கார்டுக்குன்னு புக்கு இருக்குது. இப்போ ஒரு டேரட் கார்டு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்னா அந்த புக்கில் போய் பாயிண்ட் பார்த்தோம்னா 10 பாயிண்ட் இருக்கும். ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் இதுதான் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பாயிண்ட் மட்டும் கிடையாதுங்க, ஒரு ஒரு டேரட் கார்டுக்குமே ஒரு ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி அந்த ஏஞ்சல் கூட கனெக்ட் பண்ணி இந்த கார்டுக்கான பலன்கள் என்ன சொல்லுங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது லைவ்ல நம்மக்கிட்ட சொல்கிறத நம்ம எப்படி கேட்டு கேட்டு சொல்கிறோம். அது எப்படி உங்களுக்கு கேட்குதுன்னு கேட்குறீங்களா? சம்டைம்ஸ் நம்ம காதுலயே கேட்குற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம உள் உணர்வுலேருந்து தெரியும், உள் உணர்வாக வெளியில் வரும் நமக்கு. இதுவரை நம்ம யோசிக்காத விஷயமாக இருப்போம், இதுவரை நம்ம படிக்காத விஷயமாக இருக்கும், இதுவரை நம்ம எங்கேயும் கேள்விப்படாத விஷயமா இருக்கும். இந்த கார்டுக்கு இதுதான் பலன்னு உள் உணர்வும் தானாக வெளியில வரும் நமக்கு. அப்ப பிரபஞ்சம்ங்கிறது எங்க இருக்கு, எங்கிருந்து நமக்கு செயல்படுகிறார்கள் என்றால் நமக்குள்ள இருந்து செயல்படுகிறார்கள். இப்ப நமக்குள்ள இருந்து செயல்படக்கூடிய பிரபஞ்சத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை சூப்பரா முன்னேற ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே செயல்படுகிறார்கள். அப்ப டேரட் கார்டுங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, இது ஒரு நமக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டூல். இப்போ இது 7 ஆஃப் பென்டகல்ஸ்னு இருக்கும் பாருங்களேன். இது மூலயமா நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டு நம்ம அந்த அந்த ஃப்ரீக்வன்சியில் கனெக்ட் ஆகும்போது அதற்கான விஷயம் நமக்கு சொல்லித்தராங்க. உங்கள் எல்லாருக்குமே உள் உணர்வு ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. சிலருக்கு அது புரியுது, சிலருக்கு அது புரிய மாட்டேங்குது. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாமல் வேணாமா, நல்லதா நமக்கு லாஸ் ஆகுமா இல்லை லாபம் வருமா, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே போகிறீங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணால் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் இப்படி யோசிச்சுக்கிட்டே போகிறீங்க. யாரோ ஒருத்தர் அங்கே ஃபோனில் பேசிகிட்டே போவார். நடத்த நடத்த இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், நடத்த நடத்து அப்படின்னு சொல்லுவார். நம்ம பிரபஞ்சம் நமக்கு வெளியிலேருந்து இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. நமக்கே உள் உணர்வு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம பிஸியாக இருக்கிறதுனால, மைண்டு பிஸியாக இருக்கிறதுனால நம்ம உள் உணர்வை கவனிக்க மாட்டேங்கிறோம். பொறுமையாக அமைதியாக இருந்தால் உள் உணர்வு கவனிக்க முடியும் நம்மளால். பிரபஞ்சம் சிம்மராசி நேயர்களுக்காக இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாங்களா? பார்க்கலாம் வாங்க. ஒரு கார்டு எடுப்போம். ஏதோ ஒரு கார்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க. இந்த கார்டு ஓகேவா? இந்த கார்டு ஓகே தானே? ஓகே, இந்த கார்டு எடுத்துடலாங்க.
வாவ், பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த கார்டு தான் வந்திருக்காங்க. சிம்ம ராசினாலே ஏற்கனவே சும்மா அப்படி கர்ஜனை பண்ணிட்டு அப்படி நிற்கிற ஆள் நீங்கள். அதில் வேறு ஸ்வாடு வந்திருக்காங்க, பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்காங்க. இதில் ஒரு வீரர் ஸ்வாடு கையில் வச்சுருக்காரு, சண்டை போடக்கூடிய கத்தி அந்த கையில் வச்சுருக்க வால் கையில் வச்சுருக்காரு. அப்படி எடுத்து வீசுகிற மாதிரி அப்படி நிற்கிறாரு. சிம்மராசி நேயர்களுக்கு 2026 நிச்சயமாக சூப்பராக இருக்குது. அதுலேயும் ஜனவரி மாதம் நீங்கள் நிறைய போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. என்னங்க சொல்கிறீங்க? 2025 இப்போ தான் முடிஞ்சது, அதில் எக்கச்சக்கமான தலைவலி பிரச்சனை இதெல்லாம் சந்திச்சுட்டு வந்து மறுபடியும் ஒரு போராட்டமா? இது வந்து அந்த மாதிரி போராட்டம் கிடையாது, இது வெற்றிக்கான போராட்டம். போராட்டம்னாலே போராட்டம் தானே, இதில் என்ன வெற்றிக்காக தோல்விக்காகன்னு வேறு தனித்தனியாக இருக்கா? எப்படிங்க கஷ்டப்படாமல் தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், என்னங்க பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவும் கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணியிருப்பீங்களா, இனிமேல் ஜாலியாக போராட்டம் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் விளாட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பேட்ஸ்மேன் பேட்டிங் பண்ணுறாரு, அவர் ஜாலியாக விளையாடுவாரா ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாடுவார்? அந்த நேரத்தில் டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் ஜாலியாக ஃபோர் அடிக்கிறது, ஜாலியாக சிக்ஸ் அடிக்கிறது, ஜாலியாக ஒரு ரன் அடிக்கிறது, ஜாலியாக அந்த ஃபேஸ் பண்ணுறது இருக்குது. அதே மாதிரி பவுலிங் போடுறாங்க, பவுலிங் ஓடி வந்து வேகமாக போடுறாங்க, அவங்க ஜாலியாக போடுவாங்க. யாரும் டென்ஷனாக ஸ்ட்ரெஸ் அப்படியே ஐயோ எப்படா போடுவோம் அப்படியே அந்த மாதிரிலாம் இருக்காது. லைஃப் is a கேம்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? வாழ்க்கைங்கிறது ஒரு விளையாட்டு. விளையாட்டுங்கிறது வந்து சீரியஸாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நிறைய பேர் வேறு வேறு வேலை நடக்கிறதுனால சீரியஸாக போயிடுது. ஆனால் நம்ம விளையாட்டுங்கிறது சீரியஸாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுங்களா? கவனம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். இப்போ பேட்டிங் பண்ணுறாங்க இல்லை பவுலிங் போடுறாங்க, ஃபீல்டிங் பண்ண கவனம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையும் கவனம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். இப்போ ஸ்வாடுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் டிஸ்ட்ராக்டடாக உங்களோட லைஃப் இருந்திருக்கலாம், ப்ராப்ளம் பல இடத்துல வந்திருக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையோட கவனம் ஒரு நிலையில் வந்து, அதே மாதிரி ஃபைட்டும் சண்டை போடுறதும் பாருங்கள், வால் எடுத்து சுற்றி சண்டை போடுறதுனாலும் கவனம் ஒரு நிலையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி என்ன நடக்குது நம்ம கவனம் இருந்துக்கிட்டே இருக்க வேண்டும். இப்போ சண்டை அதானாங்க. இப்போ நீங்கள் ஒரு கத்தி சண்டை போகிறீங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. நீங்கள் என்ன சும்மா நம்ம எங்கெங்க கத்தி சண்டைலாம் போடுறோம், வீட்டில் இருக்கிற அடி உதவு தாங்க முடியலன்றீங்களா? ஓகே, புரியுது. இப்போ கத்தி சண்டை அந்த காலத்தில் போடும்போது சுற்றி பின்னாடி யாராவது குத்துறாங்களா, அம்பு வேற எங்கேருந்தாவது வருதா, யாராவது நம்மளை அடிக்க வராங்களான்னு தாக்க வராங்களான்னு சொல்லிட்டு நம்ம சுற்றிலும் கவனம் வச்சுக்கிட்டே சண்டை போடுவோம் பாருங்க. அந்த மாதிரி சிம்மராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதம் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிங்க. வாழ்க்கையில் இதுவரையிலும் போராட்டத்தை மட்டும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த நீங்கள் இனிமேல் கவனிக்க ஆரம்பிங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குது, யார் யார் என்ன பண்ணுறாங்க. அதுவும் நீங்கள் பிஸ்னஸ் விஷயமாவோ இல்லை வேலை விஷயமாவோ இல்லை குடும்ப சூழ்நிலை விஷயமோ ஏதோ பண்ணுறீங்க, ஏதோ நல்ல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனித்து கவனித்து ஒவ்வொரு விஷயமா சால்வ் பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக 2026 அதுவும் ஜனவரி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாசமாக இருக்கும். அதுவும் இந்த இளைஞர், இந்த வீரர் வந்து சண்டை போடுற சீன் பாருங்கள். மேகக்கூட்டங்கள் இருக்குது, பறவைகள் பறந்த போது ஒரு இயற்கையான சூழ்நிலையாக இருக்கிறது. நீங்களும் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க, ஒரு இயற்கையான சூழ்நிலை அமைதியாக போய் உட்காருங்க. ஒரு பீச் கிடச்சா பீச் ஓரமாக போய் அப்படியே அமைதியாக உட்காந்து, தனியாக யாரு கூடயும் போக வேணாம், தனியாக பீச் ஓரமாக போய் அப்படியே கடலில் ரசிச்சுக்கிட்டு இருங்க, மேகக்கூட்டங்களை பாருங்கள்.
பார்க் இருந்தால் பார்க்கில் போய் அப்படியே மரங்கள் செடிகள்லாம் இருக்கு பாருங்க, அதில் போய் உட்காந்து அப்படியே ஜாலியாக ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டுருங்க. யாரையும் அழைச்சிட்டு போங்க, நீங்கள் தனியாக போங்க. சினிமா தேட்டர் அங்கெல்லாம் அதில் இயற்கையான சூழ்நிலைன்னு சொல்லியாச்சு. மலை ஏற முடியுமா அப்படி மலை ஏறி அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீட்டு மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டுங்க. மொபைல்லாம் கீழே வச்சுட்டு போயிடுங்க, மொபைலில் வீட்டில் வச்சுட்டு போயிடுங்க. சரிங்களா? எதையும் கையில் கொண்டு போகாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இயற்கையோடு, சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு தான், நீங்கள் எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைந்து வாழ்கிறீர்களோ, அவங்க உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கேட்குறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா கேஜெட்ஸையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு அமைதியாக போய் மொட்டை மாடியில் போய் நில்லுங்க. யாரும் ஓப்பன் ஸ்கை பார்த்துட்டு நில்லுங்க. யாரையும் கூப்பிட்டு போகக்கூடாதுங்க. நீங்கள் தனியாக போய் நில்லுங்க. பார்த்துட்டு உங்கள் மனசில் ஏதாவது கேள்வி கேளுங்க. ஒரு இறைநிலை சம்மந்தப்பட்டதோ, விநாயகரை பார்க்கணும், இல்லை முருகரை பார்க்கணும், சிவனை பார்க்கணும், வெங்கடாஜலபதி பார்க்கணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் அப்படியே யோசிச்சுட்டே நில்லுங்க. யோசிச்சுட்டு நின்னீங்கன்னா அந்த மேக கூட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெயில் மேகம் அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்க, அதில் ஒரு ஷேப் கிரியேட் ஆகும். எஸ், உண்மையை தாங்க சொல்கிறேன். நம்ம நிறைய பேருக்கு ஏற்கனவே அந்த அனுபவம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் அந்த அனுபவம் இல்லைன்னா இப்போ போய் என்ன பண்ணுங்கள், ரிலாக்ஸாக உட்காந்து பாருங்கள். ஒரு பகலில் பாருங்கள், சூரிய வெளிச்சம் அதிகமாக கண்ணில் கூசாத மாதிரி இருக்கிற மாதிரி இடமா அந்த டைரக்ஷனை பாருங்கள். மேகக்கூட்டங்கள் இருக்கிற இடமா பாருங்கள். நீங்கள் எந்த கடவுளை எந்த இறைவனை நீங்கள் நினைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட உருவம் அங்கே உருவாகும். எஸ், உண்மையை தாங்க சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைகிறீர்களோ இயற்கை உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இயற்கையில உங்களுக்கு பதில் கிடைக்கும் போது நிச்சயமாக நல்ல பதிலாகத்தான் இருக்கும். அந்த பதிலை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்யூஷனில் கூட வரலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இயற்கைன்னு நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகலாம், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கவனம் எப்பொழுதுமே 360 டிகிரியில் மொத்தமாக இருக்கட்டும். இது முக்கியமாக ஜனவரி மாதம் இப்படி இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலை உயர்வதற்கு எல்லா வழியும் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, கிடச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான ஸ்வாடு தான் உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த பிரச்சனைகளை நீங்கள் வந்து பிரச்சனையாக பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தபடி ஏறுவதற்கான முயற்சியாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிம்மராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் சிறப்பாக வாழக்கூடிய வாழ்க்கை நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு இதை தான் சொல்ல வராங்க. 360 டிகிரியில் உங்கள் பார்வை இருக்கட்டும், வாழ்க்கை முன்னேறட்டும். வாழ்க வளமுடன்.